உடல் பருமன் அப்படின்னா முதல்ல பாதிக்கப்படுறது பெண்கள் தான். ஹவுஸ் ஒய்ஃப், ஒர்க்கிங் விமென்ஸ் இவங்க எல்லாரும் கல்யாணத்துக்கு முன்னாடி ஸ்லிம்மா இருந்த பெண்கள் கூட டெலிவரி ஆன உடனே பேபி ஃபீட் பண்ற டைம்ல அவங்க வெயிட் டபுளா இருக்கும். இந்த வெயிட் கெயின்னால ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி இருக்கும். பட் அவங்க மனசாலையும் உடலாலையும் ரொம்ப வீக்கா இருப்பாங்க. ஒரு சின்ன வெயிட் கூட தூக்க முடியாது. பிரெக்னன்சிக்கு அப்புறம் ஏறிய வெயிட் குறையவே குறையாது. இந்த வெயிட்னால thyroid, irregular periods, sugar, cholesterol, ரொம்ப மூச்சு வாங்குறது, இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். இதனால பல நாள் தன்னோட தூக்கத்தை தொலைக்கிறாங்க. இப்படி அழுது புலம்புற பெண்களுக்கு உடல் பருமனை பத்தி கவலையே வேண்டாம். நம்ம fat burning slim belt and Aadved Slim Herbs வந்தாச்சு.
Fat Burning Slim Belt and Aadved Slim Herbs. இதனை ஆர்டர் செய்ய உடனே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
நம்ம வீட்ல இருக்க பெரியவங்கள்ல இருந்து குழந்தைங்க வரைக்கும் உடல் பருமனை பத்தி கேர் பண்றதே இல்ல. ஹைட்டுக்கு ஏத்த மாதிரி வெயிட்ட மெயின்டைன் பண்ணணும். அப்படி கவனிக்காம விடுறது தான் நம்ம உடல்ல பல பிரச்சனைகள் வரும்னு நான் சொல்றதை விட பெஸ்ட் நியூட்ரிஷனிஸ்ட் சொல்றதை கேளுங்க.
வணக்கம், நான் டாக்டர் ரமேஷ். கடந்த 10 வருஷமா நியூட்ரிஷன் ஸ்பெஷலிஸ்டா இருக்கேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனை என்னன்னா, ஊட்டச்சத்து குறைபாடு, தேவையில்லாத ஜங்க் ஃபுட்டுகளை, உடம்புக்கு ஒவ்வாத உணவுகளை இன்னைக்கு எல்லாருமே ஏறக்குறைய எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால நம்ம சந்திக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ப்ராப்ளமே நியூட்ரிஷன் ப்ராப்ளம் தான். அது மட்டும் இல்லாம ஒபிசிட்டின்னு சொல்லக்கூடிய உடல் பருமன். இந்த உடல் பருமன் சாதாரணமானது கிடையாது. இது நம்ம உடம்புல தைராய்டு, சுவாச பிரச்சனைகள், அடிவயிறு பெருகுதல், கை கால் வீக்கம் போன்ற சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நைட்டு தூங்கவும் முடியாம ஹை ப்ரெஷர், ஹார்ட் அட்டாக் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்து விட்டுரும். குறிப்பா இன்னைக்கு லேடிஸுங்க சொல்லக்கூடிய இர்ரெகுலர் பீரியட், குழந்தைங்க பிறக்கிறதுல போன்ற பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியதான் இந்த ஒபிசிட்டி. இப்போ அன்டயத்தில் ஃபுட் எடுக்கிறதுனால உடம்புல தேவையில்லாத ஃபேட் கலோரிஸும் ப்ராப்ளமும் உண்டாகுது. நிறைய பேஷண்ட் என்னன்னா, டாக்டர் எனக்கு ஒரு டயட் சொல்லுங்க, நான் எப்படியாவது வெயிட்டை குறைக்கணும், என்னால் எதுவும் வந்து எந்த வேலையும் செய்ய முடியல, இதனால் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு குழந்தை இல்லை, கண்டிப்பாக ஏதாவது ஒரு டயட் ட்ரீட்மெண்ட் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட வராங்க. அவங்களுக்கு நான் சொல்கிற ஃபர்ஸ்ட் அட்வைஸே உடம்பை குறைக்கிறது தான். வெயிட்டை கரெக்டாக மெயின் பண்ணாலே எந்த நோய் இல்லாமல் வாழ முடியும். வெயிட் கெயின் அப்படின்னு சொல்ல வரவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பெஸ்ட் சொல்யூஷன், பெஸ்ட் ரெமெடி என்னன்னா fat burning slim belt, Aadved Slim Herbs. இந்த ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை உங்கள் ஃப்ரீ டைமில் உங்கள் அடி வயிற்றுல ஃபிட் பண்ணி ஆன் பண்ணும்போது இந்த வைப்ரேட்டிங் ஹீட்டிங் எனர்ஜி உங்கள் ஃபேட் இருக்கிற இடத்துல ப்ரெஷரை ஏற்படுத்தி உங்கள் ஃபேட்டை பேர்ன் பண்ணும். ஆட்வேட் ஸ்லிம் ஹெர்ப்ஸில் இருக்கக்கூடிய கேப்சூலை டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் மெட்டபாலிசம் இம்ப்ரூவ் பண்ணி டைஜஷன் லெவலை சரி பண்ணும். மோஷன் ப்ராப்ளம் இருக்காது. இனி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நிம்மதியாக தூங்கலாம். இந்த ஸ்லிம் பேக்கில் இருக்கக்கூடிய ஸ்லிம் ஆயிலை வீக்லி ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஃபேட் குறைஞ்ச இடத்துல இது தோல் சுருக்கத்தை சரி பண்ணும்.
இப்படி ஒபிசிட்டிக்கும் அதனால ஏற்படக்கூடிய நோய்களுக்கும் ஒரு சிறந்த தீர்வு தான் ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டும் அண்ட் ஆட்வேட் ஸ்லிம் ஹெர்ப்ஸ்.
என்னென்னமோ டயட் எடுக்கிறேன், உடல் எடையை குறைக்க முடியல அப்படின்னு சொல்ற உங்களுக்கு இதோ வந்துவிட்டது Fat Burning Slim Belt and Aadved Slim Herbs. இந்த ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க எடை குறைஞ்சு ஸ்லிம்மா அழகா ஆக்கும். இந்த அழகான ஸ்லிம் பேக்கை ஆர்டர் பண்ண ஸ்கிரீன்ல தெரியிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
நம்ம fat burning slim belt and Aadved slim ஹெர்ப்ஸ use பண்ணவங்க இப்ப லைஃப்ல எவ்ளோ சந்தோஷமா இருக்காங்கன்னு நான் சொல்றதை விட அவங்க கிட்டயே கேட்கலாம்.
ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கேன்.
பார்த்தாலே தெரியுது மேம், ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க. அதுவும் நம்மளுடைய ஸ்லிம் பெல்ட் வந்து நீங்க இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கு?
ஸ்லிம் பெல்ட் போட்டதுக்கு முன்னாடி ரொம்ப உடம்பு குண்டா இருந்தேன்.
எதனால மேம்?
எதனாலன்னா நான் ஹவுஸ் ஒய்ஃப். என் ஆயில் நிறைய ஊற்றி சமைச்சு சாப்பிட்டா என்ன டேஸ்ட்டாக இருக்கும்னு சாப்பிட்டு சாப்பிட்டு என்னாச்சுன்னா உடம்பு போட ஆரம்பிச்சிருச்சு. உடம்பு போட்டதுலேருந்து துணி துவைக்க முடியல, எந்திரிக்க முடியல, உட்கார முடியல, ஒரு கடைக்கு போக முடியல, தண்ணி தூக்க முடியல, உட்காந்து துணி துவைக்க முடியல, தூக்கிட்டு போய் காயப்பட முடியல, ரொம்ப டயர்டாயிடுவேன்.
இந்த ஃபேட் பர்ன் ஸ்லிம் பெல்ட்டை பத்தி எப்படி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க? இதை எப்படிலாம் நீங்க யூஸ் பண்ணீங்க?
டிவி பார்த்துட்டு இருக்கப்போ இந்த விளம்பரத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த ஸ்லிம் பெல்ட் வாங்கி போடுங்க, நல்லா உடம்பு குறையும் சொன்னாங்க. சரி வாங்க நம்மளும் வாங்கி பார்க்கலாம்னு நினச்சிட்டு வாங்கினேன். இது போட்டோன்னே அப்படியே ஒரு மசாஜ் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு. இந்த ஸ்லிம் பெல்ட் போட்டதுலேருந்து என்னோட வெயிட் குறையிறது நானே உணர்றேன். வீட்டு வேலையிலலாம் நல்ல ஸ்லோவாக எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் நல்லபடியாக பார்த்துக்கிறேன். அது எதனால காரணம் தெரியுமா? இந்த ஸ்லிம் பெல்ட்டும் இந்த ஸ்லிம் கேப்சூலும் தான்.
இந்த ஸ்லிம் பெல்ட்டை யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க எந்த அளவுக்கு பயனடைச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம மக்கள்கிட்ட சொன்னீங்க. ரொம்ப நன்றி அண்ணே.
சொல்லுங்க.
இந்த ஸ்லிம் பெல்ட்டை யூஸ் பண்றதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்க, இப்போ நீங்க எப்படி இருக்கீங்க?
இப்போ நல்லா இருக்கேன் தம்பி. இதுக்கு முன்னாடி 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆஃபீஸ் போவேன். ஆஃபீஸ் போவேன், நல்லா சுறுசுறுப்பாக நல்லா நம்ம ஃபேமிலியை பார்க்க ஆஃபீஸ் போவேன், அங்கே இங்கேயும் அலைவோம். ரொம்ப நல்லா ஸ்டிம்மாக நல்லா இருந்தேன். இப்போ 4 வருஷமாக ரிட்டையர்ட் ஆகிட்டோமா, அதுக்கப்புறம் வீட்லேயே உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு டிவி பார்க்க படுக்க அப்படிமா இருந்து நல்லா தொப்பை போச்சு, வயிறு நல்ல புழு புழு தண்டிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் எல்லாரும் என்ன எப்படி வச்சுக்கிட்டு இருக்கேன், வாக்கிங்கும் போங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு முட்டு வலி, இந்த வெயிட்டு பூரா கீழே இருந்தா முட்டு வலி வந்துருச்சு, அதுவும் போக முடியாதுன்னு விட்டேன். உட்கார்ந்த இடத்துலயே உட்கார இப்படியா இருந்தேன். அதுக்கப்புறம் என் கூட விளாத்தாரு தான், ஏன்னா நம்ம ஃப்ரெண்டு தான் அவர், இந்த ஸ்லீப் பெல்ட் இருக்குல்ல இதை யூஸ் பண்ணுங்க நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு வாங்கல சந்தேகம் தான், வாங்கி போடுங்கன்னு ஒரு வற்புறுத்தி சொல்லப்போ சரி வாங்கி போடுன்னு போட்டேன். போட்டு ஒரு 10-15 நாள் தான் ஆச்சு, அவ்வளோ சூப்பராக இருக்குது தம்பி. இப்போ இதை ரெகுலராக விடுறது கிடையாது, என் கூட சேர்ந்து என் ஃப்ரெண்ட்ஸுகளுக்குன்னு சொல்லுது. அப்படி ஜம்முன்னு இருக்குன்னு பாருங்களேன், இப்படி இருந்து தொப்பை வைப்போம் உடம்பும் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, ஜம்முன்னு பழைய நிலைமைக்கு வந்துட்டேன் தம்பி மறுபடியும்.
அண்ணே, இந்த ஸ்லிம் பெல்ட்டை நீங்க எப்படிலாம் யூஸ் பண்ணீங்க?
அதாவது தம்பி, இந்த ஸ்லிம் பெல்ட் வாங்கையில் இது ரெண்டு விதமான கேப்சூல்ஸு ஒரு ஆயிலும் கொடுத்துருந்தாங்க. அந்த ஆயில் எப்படின்னா, நம்ம அந்த வயர் இருக்குல்ல, முன்னாலாம் பார்த்தா இந்த வயர் வந்து இப்படி மடிப்பு விழுந்து கீழே கீழே வரைக்கும் தொங்கும். வயர் இவ்வளோ தண்டிக்கு இருக்கும். மூச்சு விடுறதுக்கு ரொம்ப திணற மாதிரி இருக்கும். உடனே அந்த ஆயில் மட்டை எடுத்து நல்லா மசாஜ் பண்ணேன். நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ணிட்டு இந்த பெல்ட்டை போடணும். கையில் எல்லாம் எங்கே கொலஸ்ட்ரால் பூராமே இதாகுது. அந்த கேப்சூல்ஸு கொடுத்துருக்காங்க ரெண்டு விதமாக, ரெண்டு விதமான மாத்திரை அதுவும் போடுவேன். போட்டதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு 15 நாள் அப்படி ஆயிடுச்சு. தம்பி. இப்போ மாடிப்படி குடு குடுன்னு ஓடுச்சுன்னா ஓடிட்டு வருவேன். என் பொண்டாட்டி ஆச்சரியப்படுதா.
சூப்பர்ண்ணே. இந்த நம்ம ஸ்லிம் பெல்ட்டை வாங்கி யூஸ் பண்ணி அதன் மூலியமா என்னென்ன மாற்றம்லாம் நடந்திருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக் சொன்னீங்க. ரொம்ப நன்றிண்ணே.